ஃப்ரேமுக்குள்ளே ரெண்டு பேர் இப்படி திரும்பி நில்றா. ஃப்ரேமுக்குள்ளே ரெண்டு பேர் தெரியுமில்ல? ஆ ஓகே. நான் உன்னை எதுக்கு உள்ளார நிற்க வச்சிருக்கேன்னா, நேற்று அவெஞ்சர்ஸ் எண்ட் கேம் படத்தோட trailer பார்த்துட்டு செம்ம காண்டில் இருக்கிறேன். எதிர்பாராத வார்த்தைகள் தான் வந்துட போகுது அப்படின்றத கண்ட்ரோல் பண்ணுறத நீ இருக்கிற. ஓகே, வரான் பார்த்துக்க. ரெக்கார்ட் ஆகுதில்ல? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி shazam படம் பார்க்குறதுக்கு, அதாவது ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்குறதுக்கு வழக்கம் போல் சங்கீத தேட்டருக்கு வந்திருக்கோம். படம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத ரிவ்யூவில் சொல்கிறேன்.
நாம பேசாமல் எல்லாரும் டிசி ஃபேனாக மாறிடுவோமா?
I am Groot. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த படத்துக்கு வந்து சின்சான் பென்டனுக்கெல்லாம் டப்பிங் பேசின ரகுவரன் தான் டப்பிங் பேசியிருக்காரு. trailer லாம் உண்மையிலேயே செம்மையாக தான் இருந்துச்சு. ஆனால் அந்த அவெஞ்சர்ஸ் எண்ட்கேம் படத்தோட trailer வைக்கிறதுக்கு செம்ம காண்டாகுது.
Control control.
Company simple மச்சான்.
உன்னோட சூப்பர் பவர்ஸ் என்ன?
சூப்பர் பவர்ஸா? இந்த Dress போட்டு எனக்கு எப்படி ஒண்ணுக்கு போறதுனே தெரியலடா.
நல்லா இருந்துச்சு.
ஜி படம்
சூப்பராக இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
shazam படம் சூப்பராக இருக்கு.
படம் நல்லா இருக்கு. படம் எப்படி இருக்கு?
செம்மையாக இருந்துச்சு. ஃபேமிலி என்டர்டெய்னிங்கு, கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். ரொம்ப டிசிலே ரொம்ப காமெடியான மூவி தான்.
ஜி நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. படம் எப்படி இருக்கு?
மாசனா
செம்மையா இருக்குண்ணா, செம்ம ட்விஸ்ட்.
போஸ்ட் கிரெடிட் சீன் மாசனா.
ஆ நல்லா தான் இருக்குது, காமெடியாக இருக்குது.
சூப்பராக இருக்குண்ணா, நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு. செம்ம காமெடி, நல்லா கதை சூப்பர்.
நீங்கள் தான்.
செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு, ஆனால் பரவாயில்ல, ஓகே. ஆனால் இது சூப்பர்மேன், அது ஜஸ்டிஸ் லீக்கோட கனெக்ட் பண்ணுவாங்களான்னு தெரில. ஜஸ்டிஸ் பார்ப்பீங்களா? டிசி பார்ப்பீங்க? அதான் ஜஸ்டிஸ் லீக்கோட கனெக்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய சூப்பர் ஹீரோஸ் வராங்க இதில், எல்லாம் ஒரே மாதிரியே இருக்காங்க.
டப்ஸா கண்ண நீ தானா வில்ல?
சூப்பர் ஹீரோ என்ன பண்ணணுமோ அதை தவிர எல்லாத்தையுமே நீ பண்ணிட்டு இருக்க.